வணக்கம். விசிகவின் மது ஒழிப்பு மாநாட்டில் தவெகவும் பங்கேற்கலாம், திருமாவளவன் அழைப்பு. விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பில் அக்டோபர் இரண்டாம் தேதி காந்தி ஜெயந்தி அன்று கள்ளக்குறிச்சி மாவட்டத்தில் பூரண மது ஒழிப்பு மாநாடு நடைபெற உள்ளது. இதற்கான அறிவிப்பை அக்கட்சியினுடைய தலைவரான திரு தொல் திருமாவளவன் அவர்கள் முறைப்படி அறிவித்திருந்தார். மேலும் இந்த மாநாட்டில் அனைவரும் கலந்து கொள்ளலாம். அதாவது ஜாதியவாத மதவாத கட்சிகளை தவிர்த்து மற்ற அனைத்து கட்சிகளும் இந்த மாநாட்டில் பங்கு பெற்று மாநாட்டை வெற்றியடைய செய்ய அழைக்கிறேன் என்றும், மேலும் அதிமுகவும் இந்த மாநாட்டில் பங்கு பெறலாம் எனவும் அழைப்பு விடுத்து இருந்தார். இது சமீபகாலமாக தமிழக அரசியலில் மிகப்பெரிய அதிர்வலையை ஏற்படுத்தி உள்ளது. திமுக கூட்டணியில் இருந்து கொண்டு அந்த கூட்டணி கட்சியில் ஒன்றான விடுதலை சிறுத்தைகள் கட்சி திமுகவிற்கு எதிராக ஒரு மாநாட்டை நடத்துகிறது. அந்த மாநாட்டிற்கு திமுகவின் எதிரி கட்சியான அதிமுகவையே அழைத்திருப்பது கூட்டணிக்குள் விரிசலை ஏற்படுத்துவதோடு மட்டும் அல்லாமல் கூட்டணியில் மிகப்பெரிய பாதிப்பை ஏற்படுத்தும் என்றும் கூறப்பட்டுள்ளது. இது பற்றி முதலமைச்சர் முக.ஸ்டாலின் மற்றும் உதயநிதி ஸ்டாலின் போன்றோர்களிடம் விசாரித்தபோது, இது விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய மாநாடு, அவர்கள் யாரை வேண்டுமென்றாலும் அழைக்கலாம், அது அவர்களது விருப்பம், இதில் கருத்து கூற எதுவும் இல்லை என கூறிவிட்டார். மேலும் அமெரிக்காவில் உள்ள முதலமைச்சர் முக.ஸ்டாலின் அவர்களுக்கும் இந்த செய்தி அறிவிக்கப்பட்டிருந்தது. அவரும் கூட இதுபோன்று விடுதலை சிறுத்தைகள் கட்சியினர் செய்வார்கள் என்று எங்களுக்கு ஏற்கனவே தெரியும், எங்களுக்கு பல வேலைகள் உள்ளது, அது பற்றி முடிவெடுப்பதற்கே எங்களுக்கு நேரம் போதவில்லை, இது அந்த கட்சியினுடைய மாநாடு, அவர்கள் எடுப்பதுதான் முடிவு, இதில் நாங்கள் என்ன கூற முடியும் என்று கூறிவிட்டார். எனவே தற்பொழுது மாநாடு தொடர்பான பணிகள் தொடர்ந்து நடைபெற்று வந்தாலும் கூட தமிழக அரசியலில் மிகப்பெரிய பேசுபொருளாக மாறியுள்ளது. இதுபோன்ற சூழ்நிலையில் நேற்றும் விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய தலைவரான திரு தொல் திருமாவளவன் அவர்கள் செய்தியாளர்கள் சந்திப்பை நிகழ்த்தியிருந்தார். அப்பொழுது நாங்கள் திமுக கூட்டணியில் தொடர்கின்றோம், கூட்டணிக்கும் இதற்கும் எந்தவிதமான சம்பந்தமும் இல்லை, இந்த மது ஒழிப்பு மாநாட்டிற்கு அதிமுகவை மட்டும் அழைக்கவில்லை, அனைத்து கட்சியையும் அழைத்துள்ளோம், பாட்டாளி மக்கள் கட்சி, பாரதிய ஜனதா கட்சியை தவிர்த்து மற்றபடி நாங்கள் திமுக கூட்டணியில்தான் இருந்து வருகிறோம் என கூறியிருந்தார். மேலும் விஜய் அவர்கள் சமீபத்தில் கட்சி தொடங்கியுள்ளாரே, அவர்களுக்கு அழைப்பு விடுக்கவில்லையே என ஒரு செய்தியாளர் கேட்டதற்கு, தமிழக வெற்றிக் கழகத்தின் சார்பிலும் மாநாட்டில் கலந்து கொள்ள விருப்பம் இருந்தால் வந்து கலந்து கொள்ளலாம், நாங்கள் பாட்டாளி மக்கள் கட்சி, பாரதிய ஜனதா கட்சியை தவிர்த்து அனைவரையும் வரவேற்கின்றோம் என்று கூறியிருந்தார். நன்றி.